தமிழ் திரையுலகம் எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி இவ்வளவோ வளர்ச்சி, எத்தனையோ தொழில்நுட்ப வளர்ச்சி, டிஜிட்டல் அது இதுன்ட்டு எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் இன்னமும் ரசிகர்கள் எங்கே தெரியுமா போகிறாங்க? பழைய படங்களை பார்க்க, பழைய பாடல்கள் கேட்க. ஏன்னா அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள், காட்சிகள், சண்டை காட்சிகள், கருத்தாள மிக்க வசனங்கள் எல்லாமே அவங்கள கவர்தலாக இருக்குது. ஆக இன்றைக்குமே அந்த வகையில் பழைய படங்களில் புரட்சி தலைவர் படங்களுக்கு அவ்வளோ ஒரு மவுசு. அவருடைய படங்களில் இடம்பெறக்கூடிய கதைகள், காட்சிகள், பாடல்கள், சண்டை காட்சிகள், மக்களுக்கு படிப்பனை ஊட்டக்கூடிய நல்ல பல கருத்துக்கள் எல்லாமே புரட்சி தலைவன் படத்தில் இடம்பெற்றிருக்குது. அதுக்காகவே ரசிகர்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காகவே, படத்தை வெற்றி படம் ஆக்கணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு தமிழ் திரையுலகம் புரட்சி தலைவர் நடித்த படங்கள், பாடல்கள் இவற்றை ஃபாலோ பண்ணி வருது. அதில் ஒரு சில பாடல்களை இப்போ நான் சொல்ல போகிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி படத்தை பற்றி. சந்திரமுகி படம்னா செகண்ட் இல்லை, அது லாரன்ஸ் நடித்தது. இது சந்திரமுகி ஃபஸ்ட்டு. பி வாசு இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நயன்தாரா, பிரபு, ஜோதிகா, வடிவேலு இவங்க நடித்து மாபெரும் மாபெரும் வெற்றி கண்ட படம் சந்திரமுகி. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நயன்தாரா, பிரபு, ஜோதிகா, வடிவேலு எல்லாம் சேர்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல் பாருங்க. கொக்கு பர பர கோழி பர பர மைனா பர பர மயிலே பர என் பட்டமே பர பர வானம் தாண்டி பர பர என் நெஞ்சமே பர பர எல்லைகள் இல்லை பர பர. பாஞ்சி பாயிர பட்டம் இது, பட்டைய கலப்பற பட்டம் இது, சூப்பர் ஸ்டார் பட்டம் நம் பட்டம். <laughs> இது சந்திரமுகி படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடல். இதே போல் நம்ம தலைவர் நூறாவது படம் ஒளி விளக்கில் நடித்த ஒரு பரபரங்கிற ஒரு பாட்டை பாருங்க. ருக்குமணியே பர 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 சர்க்கரை பெண்ணே பர பர முத்துமொழியே பர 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 சித்திரை கண்ணே பர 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 யார் யாரோ உன்னை தேடுவாரோ. ருக்குமணியே பர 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 சர்க்கரை பெண்ணே பர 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 முத்துமொழியே பர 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 சித்திரை கண்ணே பர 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 யார் யாரோ உன்னை தேடுவாரோ. உன் ஒருத்தியைத்தானே மனதில் நிறுத்தி வைத்தேனே, உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே, அன்று நடந்ததைத்தானே இன்று நினைத்து வந்தேனே.
அன்று நடந்ததைத்தானே இன்று நினைத்து வந்தேனே, ஊர் மயங்கி நின்றாலும் நான் தெளிந்து நின்றேனே. லுக் அட் மீ ருக்குமணியே பர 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 பர, சக்கரை பெண்ணே பர பர பர, முத்துமொழியே பர பர பர, தேடினேனே உன்னை தேடினேனே தேடினேனே. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், தமன்னா, மோகன்லால், சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் நடித்து மாபெரும் செம்ம ஹிட் வசூல் சாதனை புரிஞ்ச படம் ஜெயிலர். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் புரட்சி தலைவர் நடித்த ஒரு படத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மியூசிக்ன்ட்டு அப்படியே சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருந்தது. அது என்ன பாடல் தெரியுங்களா? அனிருத் இசையில் இடம்பெற்ற அந்த பாடல். Bam ப ப பேம் ப பேம் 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 ப ப பேம் ப பேம் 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 பேம். அர்ரா நூ காவாலையா நூ காவாலையா ரா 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 நூ காவாலையா நூ காவாலையா. இந்த பாட்டு புரட்சித் தலைவர் MGR அவர்கள் MGR பிக்சர்ஸ் சார்பாக தயாரிக்கப்பட்ட நாடோடி மன்னன் படத்தில் இளவரசி ரத்னாவை தேடிக்கிட்டு கன்னித்தீவுக்கு போவார். அப்போ முத முதல்ல இளவரசி ரத்னா யார் தெரியுங்களா? சரோஜாதேவி. அவங்கள பார்க்கும் பொழுது புரட்சி தலைவர் ஆ ரத்னா அப்படிம்பார். அப்போ தான் இந்த மியூசிக் வரும். பேம் ப ப பேம் ப பேம் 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 ப ப பேம் ப பேம் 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 பேம். இந்த மியூசிக் பார்த்தீங்களா எப்படி எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. ஆக எல்லாமே இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, எல் இன்னைக்கு வந்து புரட்சி தலைவரை ஃபாலோ பண்ணாத ஆக்ட்ரஸும் கிடையாது. அவங்களுடைய கதையை, பாடல்களை, அவர் நடித்த ஆக்ஷனை பல நடிகர்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் வர்றாங்க. அவங்க ஃபாலோ பண்ணுறது நல்லது தான், நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா யார் ஒருத்தரை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா அது புரட்சி தலைவர் தான். அவரை தான் ஃபாலோ பண்ண முடியும். சினி ஃபீல்டுலேயும் அவர் தான் ஃபாலோ பண்ண முடியும், அரசியல்லையும் அவர் தான் ஃபாலோ பண்ண முடியும். அந்த அளவுக்கு என்னன்னைக்குமே ஆயிரத்தில் ஒருவராக, லட்சத்தில் ஒருவராக, கோடியில் ஒருவராக விளங்கக்கூடியவர் தான் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அவ்வளோ ஏங்க, ராஜமௌலி எடுத்த பாகுபலி படத்தினுடைய கதை என்ன நினைக்கிறீங்க? புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த MGR பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான அடிமை பெண் படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி தான் இந்த பாகுபலியினுடைய கதை. இது அப்பயே வந்துருச்சு, எல்லாம் மீடியாக்கள்லாம் சோசியல் மீடியாக்கள்லாம் போட்டாங்க. ஆக இதெல்லாம் எதுக்குன்னா எப்போயுமே எல்லோரும் பின்பற்றக்கூடிய வகையில் எல்லோருக்கும் முன்னுதாரணமாக இருக்கிறவர் தான் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். இன்னும் நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ண விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கேட்குறதுக்கு உங்களுக்கும் பொறுமை பத்தாது.
நான் சொல்கிறது இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் இதை நான் சொல்லலாம். ஓகேங்களா? ஆக தொடர்ந்து MGRம் ASRம் டிவியை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.